வெளிநாடுகளில் உள்ளது போல ஏன் நமது வானிலை ஆய்வு மையத்தால் துல்லியமாக கணிக்க முடியவில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் வரலாறு காணாத அதி கனமழை பெய்தது. இதனால் இரண்டு மாவட்டங்களிலும் மிக கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டன. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அவர் வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தை மூடிவிடலாம் என்றும் அது தேவையில்லாத ஒன்று என்றும் காட்டமாக விமர்சித்தார். வானிலை ஆய்வு மையத்தை கொச்சைப்படுத்துவதற்காக எதையும் தான் கூறவில்லை என்றும் வானிலை ஆய்வு மையம் துல்லியமாக கணிக்கவில்லை என்பதுதான் தனது ஆதங்கம் என்றும் கூறினார். வெளிநாடுகளில் உள்ளது போல ஏன் நமது வானிலை ஆய்வு மையத்தால் துல்லியமாக கணிக்க முடியவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ள அன்புமணி ராமதாஸ், இனி வரும் காலங்களில் துல்லியமாக அறிவிக்கும் பட்சத்தில்தான் மக்கள் தங்களை காத்துக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் உள்ள வானொலி நிலையத்தை மூடிடணும், அது தேவையில்லை, வேஸ்ட். இந்த வேலையை ஒரு 5வது படிக்கிற பையன் பண்ணிட்டு போவான். என்ன பண்ணுவாங்க? தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் பரவலாக மழை பெய்யும், சில மாவட்டங்களில் கொஞ்சம் கனமான மழை பெய்யும், ஒரு சில மாவட்டங்கள் காற்றுடன் மழை பெய்யும். இது எங்களுக்கு தெரியாதா? அது நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா? அப்புறம் எதுக்கு நீங்க தொழில்நுட்பம் வச்சிருக்கீங்க? உலகம் முழுவதும் நவீன தொழில்நுட்பத்திற்கு மாறிட்டு வருது. இன்னும் நீங்க சுதந்திரத்துக்கு முன்பு எந்த நிலையோ அதே நிலையில தான் நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்க. நீங்க தானே மக்களை எச்சரிக்கை கொடுக்கணும். இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தில் இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யும் உறுதியா சொல்லணும்ல நீங்க. ஏன் அமெரிக்காவில இருக்கிறது உங்களால இங்க செய்ய முடியாதா?